பட்டு வேட்டையன் அக்டோபர் 10 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய அதிகம்னு எனக்கு ரொம்ப வேண்டிய சோர்ஸ் சொல்கிறாங்க. அதுக்காக நாளைக்கு ஏன் வரலன்னு என்னை கேட்கக்கூடாது. அதுக்குண்டான விளக்கங்களை எங்ககிட்ட கேட்கக்கூடாது. நீங்கள் தயாரிப்பாளர்கிட்டயோ இயக்குநர்கிட்டயோ நடிகர்கிட்டயோ தான் கேட்கணும். எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை. ரிலீஸ் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ரிலீஸ் படம் போடுவோம். ரிலீஸ் இல்லை 2 வாரம் கழிச்சுன்னா 2 வாரம் கழிச்சு படம் போடுவோம். ஒரு தேட்டரில் வேட்டையன், ஒரு தேட்டரில் கங்குவா, ஒரு தேட்டரில் விடாமுயற்சி, ஒரு தேட்டரில் அமரன்னு சொன்னால் அந்த ஊரில் எல்லாருமே வந்து அஜித்தே தான் பார்த்துறணும், அந்த ஊரில் எல்லாருமே ரஜினி சாரை தான் பார்த்துறணும்னு கிடையாது.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இந்தியன் 2 மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படம். ஆனால் வந்து எதிர்பார்த்த அந்த வசூலை வந்து தரவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்கே சார், முற்றிலும் உண்மையா
முற்றிலும் உண்மை. இந்தியன் 2 அப்படிங்கிற படத்தை வந்து இந்தியனை பார்த்துட்டு அதே எக்ஸ்பெக்டேஷனில் போனாக்கா கண்டிப்பாக ஒரு ஏமாற்றம் தரக்கூடிய படம் தான். சங்கர் இதுலேயும் அவருக்கு வேண்டிய அளவுக்கு விஷயங்கள் பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருக்கிறாரு. பட் அது ஏதோ ஒரு கண்டென்ட் செட் ஆகி மக்களை வந்து அது ஒரு ஒரு ரசிகர்களை வந்து திரையரங்கத்துக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு உண்டான கண்டென்ட் அது இல்லை. அதனால் கலெக்ஷன் சுமாராக போயிடுச்சு.
சார்? அதை தொடர்ந்து வந்து 2 வாரங்கள் கழித்து தனுஷ் அவர்களுடைய ராயன் ரிலீஸ் ஆச்சு. அதாவது கடந்த வாரம் வந்து ரிலீஸ் ஆகியது. விமர்சனங்கள் வேறுபட்டு மாறுபட்டு கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட வசூலில் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது குறிப்பாக சொல்ல போனால் வேலை நாட்களில் கூட அந்த படம் நல்லாவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே சார்.
இது ஒரு முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். அதாவது வெள்ளிக்கிழமை ரிலீஸு ஜென்ரலாக அன்றைக்கி ஒரு முத நாளுக்கு உள்ள அந்த வசூல் இருக்கும். சனி ஞாயிறு விடுமுறை தினங்களால வசூல் இருக்கும். திங்கக்கிழமை எப்போவுமே ரொம்ப படங்கள் வந்து டை ஆகும். ஆனால் இந்த ராயனை பொறுத்த வரைக்கும் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இன்றைக்கி உள்பட சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை 5வது நாள் இன்றைக்கும் அந்த வசூல் சஸ்டைன் ஆகுது. அப்படிங்கும்பொழுது அந்த படம் வந்து ஜனங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் அவங்க வந்து ஜனங்கள் வர்றாங்க. ரெண்டாவது, நான் முதல் நாள் வெள்ளிக்கிழமை காலையில் ஷோ பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு கலவையான ஒரு அபிப்பிராயம் தான் வந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் வன்முறை அதிகமாக இருக்கும்னு என் மனசில் பட்டுச்சு. ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய படம் பார்க்குறாங்க அந்த படத்தை. அப்போ வசூல் கண்டிப்பாக கூட தான் வரும்.
சார், சமூக வலைத்தளங்களில் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. என்னென்னா, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்த படத்துக்கு எப்படி 18 வயது கீழே இருக்கிற நபர்களை உள்ளே விடுறாங்க தேட்டரில், அப்போ உங்களுக்கு வசூல் தான் முக்கியமா அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்களே சார்.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் ஏ சர்டிஃபிகேட், நான் அதை இல்லைன்னு மறுக்கவே இல்லை. அதே நேரத்தில் ஒரு ஃபேமிலியாக ஒரு 5 பேர் 6 பேர் படம் பார்க்க வந்துடுறாங்க. அந்த வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய அவங்க யார்கிட்ட விட்டுட்டு வருவாங்க? அப்போ வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் எது வந்தாலும் நாங்கள் இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது ஒரு சில இடங்கள் அது தவிர்க்க முடியாத விஷயமாயிடுது. ஆனால் தவறு தவறு தான்
இல்லை சார், அதில் சட்டத்தில் இடம் கிடையாது இல்லை சார். 18 வயசு கீழே இருக்கிற குழந்தைகள் வந்து பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தான் சார் ஏ சர்டிஃபிகேட் கிடையாது.
முருகா, நான் சொல்லிட்டேன்னா தவறு தவறு தான். அதில் இந்த 3 நாள் இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகளை அலோவ் பண்ணக்கூடாது, இல்லை பெற்றோருடைய சம்மதத்துடன் அதை அலோவ் பண்ணலாம். அந்த மாதிரி ரூல்ஸில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதில்
ராயன் திரைப்படம் தனுஷ் அவர்களுடைய கேரியர்லேயே மிகப்பெரிய வசூல் தொகையை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பல திரையரங்கு உரிமையாளர்கள் சொல்கிறாங்களே சார். இப்போ இதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த அசுரன், விஐபி, கர்ணன் இந்த திரைப்படங்கள்லாம் கூட பீட் பண்ணி தனுஷோடைய வசூல்லையே நம்பர் 1 படமாக இதுதான் அமையும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க
அது படம் ஓடி முடியும் போது தான் தெரியும். அசுரன் ஒரு மாபெரும் வெற்றி. கர்ணனை பொறுத்த வரைக்கும் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது வாரமாக என்னமோ நினைக்கிறேன், இல்லை 15வது நாளோ 13வது நாளோ அந்த கோவிட்-19 கொஞ்சம் அது கொஞ்சம் பாதியில் அந்த வசூல் தடைப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடியும் தனுஷ்க்கு நிறைய படங்கள் நிறைய வசூல் கொடுத்துருக்கு. நீங்கள் பழசெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா திருடா திருடியெல்லாம் ஒரு பெரிய மிகப்பெரிய ஹிட்டு. திருச்சி கலையரங்கத்தில் போட்டு 4 வாரம் ஹவுஸ்ஃபுல்லையே போன படம் அது. ஸோ அதனால் படம் நல்லா இருந்ததுன்னு சொன்னாக்கா அது ஜனங்கள் பார்க்க தான் செய்வாங்க. அதுக்கு நம்ம ஒரு பெரிய விளக்கம்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஜனங்களுக்கு ஒரு படம் ஏன் பிடிக்குது அல்லது ஏன் பிடிக்கல, அதுக்கு உண்டான அந்த கேள்விக்கு உண்டான விட யாருக்குமே தெரியாது.
சார். சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நடிகர் பார்த்திபன் அவர்கள் வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரி சிறு படங்களுக்கு வந்து தேட்டர் கிடைக்கிறது இல்லை, பெரிய படங்கள் வந்து ஆக்கிரமிச்சிடுறாங்க திரையரங்கில் அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேட்டி கொடுத்தாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை, முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சேனல்லே நீங்கள் இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க, ஏன் தேட்டரில் வந்து கூட்டம் வரதுனால நான் நிறைய ஷோவே போடலை படங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஒரு 6 மாத காலங்களாக எந்த படமும் ஓடல, லியோக்கு அப்புறம் பெருசாக எந்த படமும் வந்து தேட்டரில் கூட்டம் வரல, ஷோவே போடலை, கூட்டம் இல்லாதனாலாம் நீங்கள் என்கிட்டயே சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி டைமிங்கில் ஏன் சார் இந்த சின்ன படங்கள் ரிலீஸ் பண்ணவே மாட்டாங்க? இந்த பெரிய படங்கள் வரும்போது தான் இந்த சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கல, தேட்டர் கிடைக்கல ஒரு இஷ்யூ உருவாக்கிட்டே இருக்காங்களே. இது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுறதா இதெல்லாமே?
நீ ஒரே நேரத்தில் ஒரு 4-5 கேள்வி கேட்டிருக்க, நான் கொஞ்சம் டீட்டெயிலாக பதில் சொல்லிடுறேன். முதல்ல பார்த்திபன் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். என்கிட்ட எல்லா விதமான கருத்துக்களையும் பரிமாறிக்கோ. அப்படி பார்த்திபன் கொடுத்த இன்டர்வியூ அவரே சொன்ன விஷயம் கட் பண்ணி கட் பண்ணி அவர் சொன்னதை முழுசாக போடாமல் அது ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி அதை போட்டு அதை வேறு மாதிரி அதை அந்த இதை கொண்டு வந்துட்டாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது சிறு முதலீட்டு படங்கள் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு சொல்கிறேன். ஏன்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படத்துக்கு எங்களுக்கு 75% அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் பங்கு தொகையாக வாங்குறாங்க. ஆனால் சிறு முதலீட்டு படங்களுக்கு 50% தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி படங்களுக்கு தேதி கொடுத்து ஷோ கொடுத்து அந்த ஷோவை இன்க்ரீஸ் பண்ணோம்னா அதன் மூலம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் அதிகம். அப்போ எங்களால் இபி பில்லு, எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்ட முடியும், சம்பளம் கொடுக்க முடியும், எல்லாமே எங்களுக்கு லாபத்துலேயும் எங்களுக்கு கூடுதலான பங்கு வர்ற மாதிரி. பட் என்னன்னா அதை வெளியிடுற நேரம், அதனுடைய விளம்பர உத்திகள் அதெல்லாம் வந்து அந்த தயாரிப்பாளரை சேர்ந்த ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொன்று, இந்த வசூல் சம்மந்தமாக நீ கேட்டதுனால ரொம்ப விளக்கமாக சொல்கிறேன். 176 படம் இந்த ஆண்டு ரிலீஸ் ஆகிருக்கு இது வரைக்கும். நான் சொல்கிறது இது வரைக்கும், இதுக்கப்புறம் ஒரு 4-5 மாதம் இருக்கு எனக்கு தெரியாது.
இந்த 176 படத்தில் 4 படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நம்பர் 1 அரண்மனை 4, சுந்தர் சி அந்த படம் ரொம்ப அருமையான வெற்றி, எல்லா தரப்புக்கும் வெற்றி. 2 அல்லது 3 வாரங்கள் பெரிய வசூலில் போன படம். அதுக்கப்புறம் கருடன் ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதுக்கப்புறம் மகாராஜா ஒரு பெரிய வெற்றி. அதுக்கு ஈக்குவலாவோ இல்லை அதை தாண்டியோ இப்போ அந்த ராயன் ஓடிக்கிட்டு இருக்கு. ராயன் படம் ஓடி முடிக்கும் போது அதனுடைய மொத்த கலெக்ஷன் நம்மளுக்கு தெரியும். இப்போ 5 நாள்லேயே அந்த படத்தில் இவ்வளோ பண்ணுமா அவ்வளோ பண்ணுமான்னு எனக்கு ஜோசியம் சொல்ல தெரியாது. ஆனால் ஒரு மிகப்பெரிய வசூலை நோக்கி போயிட்டு இருக்குது. அது படம் முடியும் பொழுது 2 வாரம் அல்லது 3 வாரம் முடிஞ்ச பிறகு தான் அதனோட ஒரிஜினல் ஸ்டேட்டஸ் தெரியும்.
சார், சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு. என்னென்னா, கங்குவா திரைப்படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகுது, வேட்டையன் திரைப்படமும் அதே தினத்தில் தான் வெளியாகுது அப்படின்ற மாதிரி வந்து செய்திகள் பரவிட்டு இருக்கு சார். இந்த ரெண்டு படமும் ஒரே நாள் மோதனா திரையரங்கு உரிமையாளருடைய மனநிலை எப்படி இருக்கும் சார்?
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
எதை வச்சு சார் சொல்கிறீங்க?
இப்போ ஒரு ஊரில் 2 தேட்டர் இருக்குன்னா, ஒரு தேட்டரில் வேட்டையன் விழுகும், ஒரு தேட்டரில் கங்குவா விழுகும். இந்த தேட்டரும் ஓடும், அந்த தேட்டரும் ஓடும். எந்த படம் நல்லா இருக்கோ அந்த படம் ஜெயிக்கும். ஸோ அது எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஒரே ஒரு படம் வந்துச்சுன்னா அது இன்னொரு தேட்டர் காலியாக இருக்கும்.
இல்லை சார், என்னென்னா அந்த தினத்தில் வந்து பிற மொழிகளில் வேட்டையனை தவிர வேறு எந்த பெரிய நடிகர்களோட படமும் வரல, அதனால தான் நாங்கள் அந்த டேட்டை டார்கெட் பண்ணோன்னு அந்த தயாரிப்பு நிறுவனத்தை சேர்ந்த ஒரு நபர் சொல்கிறாரு. இன்னொரு நபர் அந்த படத்துடைய தயாரிப்பாளர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அன்றைக்கி வந்து வேட்டையன் வரல, நாங்கள் ஒண்டி தான் வரோம், வேட்டையன் வந்து தீபாவளியை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாரு. இதில் நம்ம எதை சார் எடுத்துக்க முடியும்?
எனக்கு அதில் முழுசாக இந்த நீ சொன்ன கருத்தெல்லாம் யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. பட்டு வேட்டையன் அக்டோபர் 10 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய அதிகம்னு எனக்கு ரொம்ப வேண்டிய சோர்ஸ் சொல்கிறாங்க. அதுக்காக நாளைக்கு ஏன் வரலன்னு என்னை கேட்கக்கூடாது. வர்ற மாதிரி ஒரு அமைப்புகள் எனக்கு தெரியுது.
இல்லை சார், சமீப காலமாக இல்லை, எல்லா நடிகர்களுமே ரஜினியுடன் மோதி தோல்வியை மட்டுமே தழுவி இருக்காங்க. அதாவது ரஜினி கூட மோதி யாருமே வெற்றி பெறல. அதில் சுமாரான, அதாவது சுமாரான இல்லை, தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றது வந்து அஜித்தோடைய விஸ்வாசம் திரைப்படம் மட்டும்தான் ரஜினியுடன் மோதி வெற்றி பெற்ற ஒரே நடிகர் சமீப காலமாக. மீதி யாருமே வெற்றி பெறல.
கூட வந்த படம் பேட்டை.
பேட்டை
பேட்டையா விசுவாசமாங்கிறது விசுவாசம் தான் வசூல் கூடன்னு மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் அதுக்கு ஆன்சர் பண்ணவனே முத முத நான் தான்.
தமிழ்நாட்டில் வசூல் அதிகம்.
மிக மிக அவசரம்னு ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், சுரேஷ் காமாட்சி நண்பன் எடுத்த படம். அந்த ஆடியோவில் நான் தான் அதை முத முதல்ல டிக்ளேரே பண்ணேன். அது உண்மை தான். அதில் ஒன்றும் எந்த விதமான ரெண்டாவது கருத்துக்கே இடம் இல்லை.
ஏன்னா மற்ற நடிகர்கள் யாருமே கடைசியாக ரஜினியுடன் மோதிய படங்கள் எதுவுமே வெற்றி பெறல. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து சூர்யா அவர்களுடைய படங்கள் தைரியமாக வர்றதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? வேட்டையின் கண்டென்ட் மீது நம்பிக்கையாக இருக்குமா
ஒன்று, அந்த படத்தில் கண்டென்ட் நல்லா இருக்கலாம், அந்த ப்ரொடியூசர் தைரியமாக ஞானவேல் ராஜா வருவாராக இருக்கலாம். அதுக்குண்டான விளக்கங்களை எங்ககிட்ட கேட்கக்கூடாது. நீங்கள் தயாரிப்பாளர்கிட்டயோ இயக்குநர்கிட்டயோ நடிகர்கிட்டயோ தான் கேட்கணும். எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை. ரிலீஸ் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ரிலீஸ் படம் போடுவோம். ரிலீஸ் இல்லை 2 வாரம் கழிச்சுன்னா 2 வாரம் கழிச்சு படம் போடுவோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அதில் போய் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எங்ககிட்ட கிடையாது. அதில்
சார்? நீங்கள் அதிகாரம் இல்லை என்றால் கூட திரையரங்கில் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குல்ல சார். இப்போ நீங்கள் வேட்டைன்ற குதிரை மேலே காசை கட்டுவீங்களா இல்லை கங்குவான்ற குதிரை மேலே காசை கட்டுவீங்களா கேட்டால் வேட்டைன்ற குதிரை மேலே தான் இங்கே 70-80% குதிரை மேலே காசை கட்டுவாங்க. ரஜினி படம்ன்றது ஒரு இது இருக்குது.
சரி, ஓகே.
ஸோ அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் உருவாகிற ஒரு படத்தை இந்த படத்தை கூட மோத விடும்போது திரையரங்கு உரிமையாளர்கள் நம்ம எதிர்பார்த்த கலெக்ஷன் இந்த படத்துக்கு வரலையே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண மாட்டாரா?
இல்லை, நான் தான் சொன்னேன் உனக்கு ஏற்கனவே, ஒரு ஊரில் 2 தேட்டர் இருக்குன்னா 2 தேட்டர்லையும் வேட்டையன் போட முடியாது, 2 தேட்டர்லையும் கங்குவா போட முடியாது. ஒரு தேட்டரில் வேட்டையன் போட்டால் இன்னொரு தேட்டரில் ஆட்டோமேட்டிக்காக கங்குவா தான் போட போகிறாங்க. அப்போ அந்த 2 தேட்டருக்குமே படங்கள் கிடைச்சி அந்த ஒரு வாரமோ 2 வாரமோ 3 வாரமோ அது ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. படம் ரிலீஸ் ஆன பிறகு 10ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு தான் இந்த படம் சூப்பராக அந்த படம் சூப்பரான்னு தெரியும். ரெண்டுமே படம் தான். படம் வெளியான பிறகு தான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் பல முறை பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், first look, second look, teaser, trailer இதெல்லாம் வச்சு எனக்கு சொல்ல தெரியாது. படத்தோட சாங்கை வச்சு கூட எனக்கு சொல்ல தெரியாது. ஒரு முழு படத்தை படமாக ஒரு திரையரங்கத்தில் நான் பார்த்தாதான் எனக்கு அந்த படம் வந்து எனக்கு என்னன்னு சொல்ல தெரியும். ஸோ 10ஆம் தேதி மதியம் இந்த கேள்விகளை நான் சொல்கிறேன் உனக்கு.
ஸோ இது இப்படி இருக்க, அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து சிவகார்த்திகேயனுடைய அமரன் திரைப்படம் வெளியாகுதுன்னு அவங்க அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அதே தினத்தில் அஜித்குமார் அவர்கள் நடித்த விடாமுயற்சி திரைப்படமும் தீபாவளிக்கு வருதுன்றாங்க. ஸோ இங்கே ஒரு கிளாஷ் வருது, தீபாவளிக்கு ஒரு கிளாஷ் வருது. ஸோ ஒரு லாங் வீக்கெண்டுனா பிரச்சனை கிடையாது. இப்போ பொங்கல் மாதிரி ஒரு வீக்கெண்டு ஒரு 5 நாள் அந்த பொங்கல் வீக்கெண்டு வந்துடும். ப்ளஸ் ஒரு வீக்கெண்டு சேர்த்து மொத்தம் ஒரு 7-8 நாள் லீவுனாலே வந்துடும். அந்த டைமில் 2 படம் வந்தால் நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு ஷார்ட்டான ஹாலிடேஸில் 2 படம் வரும்போது ஒரு பாதிப்பு இருக்காதா?
ஒரு 4 நாள் விடுமுறை, வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு. இந்த 4 நாளில் 2 படம் வரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? வந்துட்டு போகுது. தேட்டருக்காரங்க சம்பாரிச்சிட்டு போகிறாங்க, மற்ற விநியோகஸ்தர் சம்பாரிச்சிட்டு போகிறாங்க. படம் நல்லா இருந்தால் 2 படமே ஓடட்டுமே.
நீங்கள் சொல்கிற ஃபார்முலா எல்லாம் அந்த மல்டிப்ளெக்ஸுக்கு செட் ஆகும் சார். ஏன்னா மல்டிப்ளெக்ஸில் இருங்க வரேன்.
இல்லை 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 இல்லை, ஒரு ஊரில் 2 தேட்டர் இருக்கிற ஊருக்கு எல்லாமே செட் ஆகும்.
ஆமாம் சார், இப்போ 2 தேட்டரில் இருக்கிற இடத்துல 4 நாட்கள் வந்து இப்போ அஜித் ரசிகர்களோ ரஜினி ரசிகர்களோ ஃபில் பண்ணுவாங்க அந்த. ஆனால் மற்ற படங்களுக்கு இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபில்லிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது ஆகுமான்ற ஒரு கேள்விக்குறி எழுதுல சார்.
இப்போ ஒரு ஊரில் 2 தேட்டர் இருக்குது. ஒரு தேட்டரில் வேட்டையன், ஒரு தேட்டரில் கங்குவா, ஒரு தேட்டரில் விடாமுயற்சி, ஒரு தேட்டரில் அமரன்னு சொன்னால் அந்த ஊரில் எல்லாருமே வந்து அஜித்தே தான் பார்த்துறணும், அந்த ஊரில் எல்லாருமே ரஜினி சாரை தான் பார்த்துறணும்னு கிடையாது. அந்த ரஜினி சாரை பார்த்துட்டு டிக்கெட்டு ஃபில் ஆகி டிக்கெட்டு கிடைக்காதவங்க ஓவர் ஃப்ளோ ஆடியன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க அந்த இன்னொரு திரையரங்கத்தில் உள்ள படத்தை அந்த பண்டிகை கொண்டாட்டத்துக்காக பார்க்கத்தானே செய்வாங்க. ரெண்டாவது, தீபாவளி எல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேட். ஒரு சாதாரணமாக ஒரு படம் என்ன வசூலாகுமோ அதை விட ஒரு 30% அந்த படத்துக்கு கூடுதல் வசூல் தீபாவளி சமயத்தில் கிடைக்கும். அதை வந்து அவங்க வந்து அதை அந்த பலனை பெறறதுக்கு அந்த தயாரிப்பாளர் முயற்சி செய்யறதுல என்ன தப்பு இருக்கு?
அப்போ நீங்கள் சொல்கிற கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா இந்த படங்களுக்கு ஓவர் ஃப்ளோ ஆனால் தான் அந்த மற்ற படங்களை கவனிப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஓவர் ஃப்ளோ ஆனாதான் இல்லை, ஓவர் ஃப்ளோ ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது வரும்னு சொல்ல வரேன் நான்.
இப்போ திரையரங்குகளில் இந்த நடிகர்கள் படங்களோட மோத விடுறதுக்கு காரணமே அவங்க படம் ஃப்ளோ, அதாவது ஓவர் ஃப்ளோ ஆனால் நம்ம படத்துக்கு வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மூத்த நடிகர்கள் கூட மோத விடுறாங்களா சார் அவங்க படங்களை?
அதுவும் ஒரு காரணம் தான். ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு சத்யம் PVR இருக்குன்னா இங்கே 4 ஸ்க்ரீன் இருக்குது. ஒரு ஸ்க்ரீனில் வந்து ரஜினி சார் படம், அந்த ரஜினி சார் படம் ஃபுல்லாகிடுச்சுன்னு சொன்னால் படத்துக்குன்னு முன்னாடி அட்வான்ஸாக இதில் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வர்றவங்களும் இருக்காங்க, கவுண்டரில் வந்து டிக்கெட் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. கவுண்டரில் வந்த பிறகு சார் இது ஃபுல்லுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் ஃபேமிலியோடு வந்துட்டோம், ஒரு கார்லேயோ ஒரு ஆட்டோலேயோ பஸ்லேயோ அவங்க வந்துடுறாங்க. சரி வந்து பக்கத்தில் இன்னொரு படம் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பார்க்குற ஆடியன்ஸும் மனநிலையும் ரொம்ப பேருக்கு இருக்காங்க. இந்த படத்தை தான் பார்க்கணும், வேண்டாம் நாளைக்கோ நாளைக்கோ பார்த்துக்குவோம், 2 நாள் கும்பல் விட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கோன்னு திரும்பி போகிற ஆடியன்ஸும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சரி ஏதோ ஒன்று வந்து பரவாயில்ல பார்த்துருவோன்ற மாதிரி வரும்பொழுது அந்த வசூல் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கிடைச்சிரும். அதுவும் வியாபாரத்தில் உண்டு,
ஒரு முன்னணியில் இருக்கிற நடிகர் படத்து கூட ஒரு அடுத்த லெவலில் இருக்கிற நடிகர் படம் வரும்போது என்னென்னா சமூக வலைத்தளத்தில் சோஷியல் வாரே நடக்கும். நீங்கள் சமீப காலமாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒரு பேட்டை விசுவாசம் டைமு, ஒரு துணிவு வாரிசு டைமு, இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன் மில்லர் ஐலாண்ட் டைமு, இந்த மாதிரி முன்னணி நடிகர்கள் படங்கள் ஒன்றா வரும்போது இந்த சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய வாரே நடந்துட்டு இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிகழ்வு இப்போ அடுத்தடுத்து 2 நிகழ்வுகள் வரப்போகுது. இந்த சோஷியல் மீடியா வாரை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதனால் திரையரங்குகளுக்கு ஏதாச்சும் பாதிப்பு உண்டா?
ஒன்றும் பாதிப்பு இல்லை. அவங்க பாட்டுக்கு சோசியல் மீடியாவில் அவங்க என்ன அவங்க கருத்துக்களை தெரிவிச்சுட்டு, இப்போ எந்த 2 நடிகர்களுடைய படம் வந்து ஒரே நேரத்தில் வருதோ அந்த 2 நடிகர்களுடைய ரசிகர்கள் அல்லது அவங்களுடைய ஆதரவாளர்கள் அவங்களுடைய ஃபாலோயர்ஸ் வந்து இது வசதின்னு சொல்லுவாங்க, அது வசதின்னு சொல்லுவாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே கணக்கு தான். இந்த படம் வசூல் கூடவா அந்த படம் வசூல் கூடவான்னு எங்களுக்கு தெரியும். சில நேரம் அதை சொல்லுவோம், சில நேரம் சொல்ல மாட்டோம். நான் எந்த சோசியல் மீடியாவில் யார் கேட்டாலும் நான் பதில் சொல்லிவிடுவேன். நான் சில தியேட்டர்காரங்க பதிலே சொல்ல மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும்.
இந்த வசூல் விவரங்கள் சொல்கிறது, அது மட்டும் இல்லாமல் வந்து ஓடிடியில் இந்த திரைப்படத்தை இவ்வளோ விலை கொடுத்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது, இது எல்லாமே சம்மந்தப்பட்டவங்க யாரும் சொல்கிறதே கிடையாது. ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனமோ ஒரு அமேசான் நிறுவனமோ நாங்கள் இந்த படத்தை இத்தனை கோடி கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க அஃபிஷியலாக யாரும் சொல்கிறதே கிடையாது.
இன்னொரு உண்மை அதில் சேர்த்துக்க, அந்த தயாரிப்பாளரும் இத்தனை கோடிக்கு நான் விற்றுருக்கேன்னு சொல்கிறது இல்லை.
அது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த படத்துடைய தயாரிப்பாளர் கூட நான் இந்த ஓடிடியில் இந்த விலைக்கு விற்றுருக்கேன், டெலிவிஷன் இந்த விலைக்கு விற்றுருக்கேன்னு சொல்கிறதே கிடையாது. ஆனால் இங்கே வந்து இவங்களாம் ஒரு கணக்கை கண்டுபிடிச்சி போடுறாங்க. இது வந்து சம்மந்தப்பட்ட நடிகர்களுக்கு ஆதரவாக பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணுற விஷயங்களா இது?
இதை ரொம்ப நாளாக நான் ஆமான்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
இப்போ இதனால் வந்து இப்போ அந்த ஆதரவு நடிகருக்கு தன்னை மேம்படுத்தி காட்டுறாங்களே அப்படின்றதுக்காக அந்த நடிகரே சப்போர்ட் பண்ணுறாரா அப்போது?
நடிகர் சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதில் நிறைய பண பரிமாற்றம்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே நான் போகவே விரும்பலை.
ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் ஒரு திரைப்படம் வந்து இத்தனை ஸ்க்ரீன் தான் ரிலீஸ் ஆச்சு, ஆனால் வசூல் மட்டும் இவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி வெளியிடும்போது, சார் லியோ திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட இத்தனை ஸ்க்ரீன் தான் ரிலீஸ் ஆச்சு
இல்லை எந்த படம்னு சும்மா சொல்லிட. நான் இதுக்கு பல முறை பதில் சொல்லிட்டேன். லியோவை விட ஜெயிலர் தான் வசூல் கூட.
சார், வசூலில்
இல்லை, ஒரே நிமிஷம். இப்போ இந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் ஒன்று இருக்குது. அந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷனில் மாதம் மாதம் ஒரு புத்தகமே வெளியிடுறாங்க. அந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷனில் லியோ படத்தோட தயாரிப்பாளர் லலித் வந்து ஒரு முக்கியமான நிர்வாகியாக இருக்கார். அவங்க வெளியிட்டிருக்கிற 2 மாதத்துக்கு முன்னாடி வந்த புத்தகத்தில், புத்தகம் நான் பத்திரமா, ஏன்னா ஒவ்வொரு மாதமும் எனக்கு அந்த புத்தகமும் வருது கிடைக்குது. அந்த புத்தகத்திலேயே லியோவை விட வசூல் அந்த படம் தான் கூடன்னு சொல்லி அந்த புத்தகத்தில் அவங்களே அந்த சங்கமே வெளியிட்டிருக்காங்க. அதை அப்புறம் என்ன ப்ரூஃப் வேணும் அதில்?
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.